கருடபுராணம் கூறும் ஏழாவது நரகம் என்பது அசிபத்ர வனம் என்பதாகும். இந்த வனத்தில் கத்தி போன்ற மிக கூர்மையான இலைகளைக் கொண்ட செடிகளும் முட்புதர்களும் மரங்களாலும் ஆனபடியினால் இந்த வனம் அசிபத்ர வனம் என்ற நரகமாக காட்சி தருகிறது. முட்புதர்கள் போல பளபளக்கும் கூர்மையான வாளின் நுனி போன்ற சிதறிக் கிடக்கும் முட்கள் அடர்ந்த வனம் அசிபத்ர வனம். இங்கே செல்பவர்கள் யார் என்று பார்த்தோமேயானால், சாஸ்திர வேதங்களை சரியானபடி படித்திருந்தும் அதன்படி தானும் வாழாது தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்காது வாழும் மானிடர்களும் ஆச்சாரியர்களும் தேர்ந்தெடுக்கும் நரகம்தான் அசிபத்ர வனம் என்னும் நரகமாகும். தான் இருக்கும் பதவியால் தலைமையினால் ஊருக்கும் சமூகத்திற்கும் நன்மைகள் செய்யாது தன் சுகத்திற்காக தான் வாழும் குறுகிய ஆயுள் காலத்தில் கிடைக்கும் சுகத்திற்காக வழி தவறி நடப்பவர்களை சரியான பாதையில் சவுக்கடி தந்து முட்புதர் வனத்தில் நடக்க வைத்து வழி நடத்தும் யம தூதர்கள் உள்ள நரகம்தான் அசிபத்திரவனம் என்னும் நரகமாகும் என்கிறது கருடபுராணம்.